Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் தாலுக்காவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறோங்க. இதுதான் லேண்டுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக 1.5 ஏக்கராங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்க. சாலைப்புதூர்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் லேண்டுக்கு ரீச் ஆகிடலாமுங்க. பூமி வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. பாருங்க, இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, அந்த லாஸ்ட்டும் தென்னந்தோப்பு, இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வரப்பு. நம்ம ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா தனியாக வழி வருங்க. நம்ம லேண்டுக்கு தனிப்பட்ட வழிங்க. பக்கத்தில் கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. இதுக்கு நேராக பக்கத்தில் இருக்கிற லேண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆகிடுச்சு. இது எல்லாமே சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வாங்கி ஒரு கம்பெனி கட்டணும் அப்படின்னாலும் சூப்பர் லேண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து கம்பெனிகள்லாம் நிறைக்க இருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. ஃபென்சிங் பண்ணி ஒரு கேட்டு போடணுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 57 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 1.5 ஏக்கராங்க. சூப்பர் பூமிங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த ப்ரைஸில் பூமி கிடையாதுங்க. நீங்கள் தேடி பாட்டுன்னு கூட சொல்லுங்கள். அருமையான பூமி. வேறு நீங்கள் வாங்கி ஒரு தென்னை மரம் வைக்கணுன்னாலும் ஃபார்ம் லேண்டு பண்ணணுன்னாலும் சூப்பர் லேண்டுங்க. பக்கத்தில் தென்னை மரமெல்லாம் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ரோடு அக்சஸும் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வாஸ்துன்னு பார்த்திங்கன்னா வாஸ்துவும் தெளிவாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி தடம் லேண்டு எல்லாமே வாஸ்துப்படி தான் இருக்குது பாருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. நீங்கள் வாங்கி வீடு கட்டணுன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண்ணுங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. கரெக்டாக சூலூர் ஏர்போர்ட் வந்து இதுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சூலூர் தாலுக்காக்குள்ளே தான் இருக்குதுங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே லேண்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.